வணக்கம் நேயர்களே, பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்றைய நாளிதழ்களில் வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்திகள் பற்றி அலச இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கலாம் இன்றைய நாளிதழ்களில் என்னென்ன முக்கிய செய்திகள் வந்திருக்கிறது என்று. சார், ஜெயலலிதா ஜாமீன் மனு 17ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அதற்குள்ளே ஒரு ஒப்பீடெல்லாம் கூட நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
ஒருவேளை சௌதாலாவுக்கு கொடுத்த ஜாமீன் அவர் எப்படி வந்து பிரச்சாரத்திற்கு வந்து துஷ்பிரயோகம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் ஒப்பிட்டு இவருக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்திருக்கு.
ம்.
என்ன நீதிமன்றம் அறிவிச்சிருக்குன்னு?
ஆமாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வர கடந்த 7ஆம் தேதி இங்கே ஜாமீன் மறுக்கப்பட்டது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில்.
ம்
அதுக்கு பிறகு அவசர மனு என்று ஒன்று தாக்கல் செய்தார்கள். அவர்கள் நீதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதைத் தொடர்ந்து இப்போ அதிமுக வக்கீல் கடந்த 9ஆம் தேதி வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். ஏறக்குறைய அந்த மனு வந்து இப்போ வர 17ஆம் தேதி வர வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரும் என்று கூறப்படுகிறது.
ம்
ஆனாலும் அதனுடைய மனு விசாரணைக்கு வருமா வராதா, யார் நீதி விசாரணை செய்வார்கள் என்று விவரம் வந்து 16ஆம் தேதி தான் தெரியும்னு சொல்கிறார்கள்.
ஆ
ஆமாம். இதற்கிடையே வந்து அவர் இப்போது கர்நாடகா ஹைகோர்ட்டில் உயர்நீதிமன்றத்தில் வந்து ராம் ஜெத்மலானி ஆஜரானார்கள்.
ம்
இப்போது நாரிமன், அவருடைய உதவியாளர் நாரிமன் ஆஜராகிறார் சொல்கிறார்கள். அவரு கூட ஏதோ அவசர மனுவாக எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று கோரியதாகவும் அதுக்கு நீதிபதிகள் மறுத்துவிட்டதாகவும் கூட ஒரு தகவல்கள் தெரிவிக்கின்றது. ஏன்னா அந்த அவசரம் காட்டுவது வந்து இப்போ ஒரு அதாவது நீதிமன்றத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தது போல அவர்கள் உணர்கிறார்களோ என்பது தெரியவில்லை.
ம்
அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். கர்நாடகா நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அவசர மனு என்றார்கள், தள்ளுபடியானது. திரும்பவும் மீண்டும் ஒரு அவசர மனு என்றார்கள். அதை ராஜ் ஜெத்மலானி அவர்களை வேண்டாம் வாபஸ் பெற்று விடுங்கள் என்று கூறியதாகலாம் தகவல் வந்தது. எனவே அவசர மனு விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்துவதை நீதிபதிகள் ஏற்றுக்கொள்வதில்லைங்கிற ஒரு நடைமுறை கூட இருக்கிறது.
ம்
ஏனென்றால் பார்த்தீங்கன்னா இப்போ ஓராண்டுக்குள் முடிய வேண்டிய வழக்கு வந்து 18 ஆண்டு காலம் இழுத்தடிக்கப்பட்டுள்ளது.
ம்
அதன் பிறகு அது பாதிக்கப்பட்டவர் ஒருவர் அவசர மனு என்று கோருவதை நீதிபதிகள் எந்த அளவு ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை.
ம்
இதுதான் பொதுநிலையாளர்கள் நினைக்கிறார்கள். அந்த அவசரம் காட்டக்கூட வேண்டி தேவையில்லை. அதாவது ஜாமீன் கேட்டு வாதாடுவதற்கு ஜெயலலிதா அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. தனி நீதிமன்ற உத்தரவை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று வாதாடுறதுக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று வாதாடுவதற்கும் உரிமை இருக்கிறது. அது அவர் ஜனநாயக உரிமை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது போராடி, ஏன்னா அவர் பல வழக்குகளை போராடி வெற்றி பெற்றிருக்கிறார். இதுலையும் போராடி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் மற்ற அனைவருடைய ஆவலாகவும் இருக்கிறது. ஆனால் நெருக்கடி என்ற நிலையே வேண்டாம்
அதிமுக தரப்பு நபர்களுடைய ஆவலா இருக்கிறது, அனைவருடைய தரப்பு ஆவலாக இல்லை, அதிமுக தான்.
ஆவலாக இருக்கு. அது ஆமாம், அதாவது அதிமுக தரப்பினுடைய ஆவலாக இருக்கிறது. ஆனால் அந்த நெருக்கடி என்பது நீதிமன்றத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி விடுகிறதாக மக்கள் கருதுகிறார்கள்.
கண்டிப்பா. குறிப்பா தமிழ்நாட்டு சிறைக்கு ஜெயலலிதாவை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு குரல்கள் எல்லாம் கூட எழுந்திருக்கிறது.
எழுந்திருக்கிறது.
ஆனால் அதுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்நாடகா.
ஆமாம்,
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சித்தராமையா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தா, அப்படியெல்லாம் மாற்ற முடியாது, ஏன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் பேரில் வந்து இங்கே இந்த வழக்கு நடந்ததுன்ட்டு. ஆனால் வந்து ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ ஜெயலலிதா அவர்களை தமிழக காவல்துறை இந்த ஜெயிலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அதிமுக விரும்புகிறார்கள். அது ஒன்றும் இது கிடையாது. ஆனால் அவர்கள் இப்போ அங்கே உள்ள காவல்துறை ஐஜி கூட சொல்லியிருக்கிறார். அதாவது இப்போதைக்கு அதாவது நீதிமன்ற உத்தரவுப்படி இங்கே வைத்திருக்கிறோம், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டு இருக்கிறோம், அவர்கள் நலமாக இருக்கிறார்கள் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த சட்ட அமைச்சர் ஏற்கனவே இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது எங்களுக்கு எந்த ஆட்சேபமும் கிடையாது. அதாவது இப்போ நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் இங்கே வழக்கு நடந்தது, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நாங்கள் ஜெயிலுக்குள்ளே வைத்திருக்கிறோம். இதே உச்ச நீதிமன்றம் அவர்களை தமிழ்நாட்டு சிறைக்கு மாற்றுங்கன்னா நாங்கள் மாற்றி விட போகிறோம், எங்களுக்கு அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பதில் ஆசை கிடையாது என்று அவர் கை வைத்திருக்கார். அது நியாயமான ஒரு தகவல் தான்.
கண்டிப்பாக ஹூட் ஹூட் புயல் ஒரு பெரிய ஒரு உலுக்கு உலுக்கிட்டே போயிருச்சு. விசாகப்பட்டினத்தை கிட்டத்தட்ட ஒரு நாசக்காடாக மாறிடுச்சு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட முதல் கட்டமாக ஒரு 2000 கோடி ரூபாய் வந்து எங்களுக்கு வந்து நிவாரண உதவி வேணும்ட்டு சந்திரபாபு நாயுடு கேட்டிருக்காரு. தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக. ஆமாம்,
பல மாநிலங்கள் உதவ முன் வந்திருக்குது. அந்த அடிப்படையில் தமிழக அரசு கூட ஒரு 5 கோடி ரூபாய் நிதி உதவியை அறிவித்திருக்கிறது. முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அறிவிச்சிருக்கிறார்.
அது
உண்மையாக இது ஒரு எப்படி அறிவிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான தான் இது வந்து பார்க்கப்படுகிறது.
ஆமாம்.
சொல்லுங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மாநிலத்தை வந்து வெள்ளம் புரட்டி போட்டது. வெள்ளம், நிலச்சரிவினால் ஏற்பட்ட சேதங்கள் அங்கே ஆதாரம் பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டது. அதை தேசிய பேரிடராக அறிவித்து தான் மத்திய அரசு பல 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 கோடி உதவி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்தும் அப்போது முதலமைச்சர் இருந்த ஜெயலலிதா அவர்கள் 5 கோடி நிதி உதவி வழங்கினார்கள். இப்போ ஜூட் புயல் வந்து விசாகப்பட்டினத்தை தூக்கி அல்லல் படுத்தி இருக்கிறது, தூக்கி போட்டு இருக்கிறது.
ஹூட் ஹூட் புயல்.
ஜூட் புயல், கூட் புயல்.
ஹூட் ஹூட் புயல்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மழை பெய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அது அதிக மழை பெய்தாலும் வெள்ளச்சேதம் காஷ்மீரில். புயல் வீசினால், புயல் மையம் கொண்டால் மழை வரும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதிலையும் சேதாரம் ஏற்படுகிறது. இப்போது விசாகப்பட்டினம் மக்களை வாட்டி வைத்திருக்கிறது. ஏறக்குறைய 26 பேர் பலியாக இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னது போல் இதை தேசிய பேரிடராக அறிவித்து எங்களுக்கு 2000 கோடி உதவ வேண்டும் என்று ஆந்திர முதல்வர் கேட்டிருக்கிறார்.
முதல் கட்டமாக கேட்டிருக்கார்.
ஏனங்க அங்கே ஏறக்குறைய போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது, மின்சாதனம் அந்த மின் வழங்கும் கம்பங்கள் சரிந்து உள்ளன, தொலைபேசி தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய அந்த மக்கள் எந்த தொடர்பு இல்லாத நிலையில் ஒரு தீவில் வாழ்வதால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை,
அதற்கான பேரிடர் அந்த நடவடிக்கைகளை தீவிரமாக அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. இன்று கூட இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அந்த சேத பகுதியை பார்வையிட இருக்கிறார்,
கண்டிப்பாக தன்னுடைய சொந்த தொகுதிக்கு போகக்கூடிய அந்த ஒரு பயணத்தை ரத்து செய்துட்டு விசாகப்பட்டினத்திற்கு
செய்துவிட்டு செல்கிறார். அது அவருடைய கடமை. எனவே மோடி அவர்கள் அங்கே சென்று விட்ட பிறகு அவர் 2000 கோடி கேட்டிருக்கிறார். மோடி அவர்கள் வெள்ளத்தை அந்த சேதம் அவர் புயல் சேதங்களை பார்த்துவிட்டு வந்த பிறகு தேவையான உதவிகளை அறிவிப்பார். நம்ம தமிழக அரசும் முதல் ஒரு இதாக முதல் அதாவது எல்லா மாநிலங்களும் உதவ வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. நமது மாநிலம் முந்திக் கொண்டு 5 கோடி அளவுக்கு உதவி அளிக்கிறது. அதாவது 5 கோடி பொருட்களை இங்கிருந்து அனுப்புகிறார்கள், லாரிகளை அனுப்புகிறார்கள்.
ம் ம்
இது ஒரு மனிதநேயமிக்க உதவி.
கண்டிப்பாக.
ஒரு ஆந்திரா விசாகப்பட்டினம் மக்களும் நமது இந்தியர்கள் தான். இந்தியர்கள் இந்த அடிப்படையில் ஒவ்வொரு இந்தியனும் உதவ வேண்டியது கடமை. அந்த முறையில் தமிழக அரசு 5 கோடி வழங்கியிருக்கிறது. அங்குள்ள மக்கள் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும், விரைவில் மீண்டு வர வேண்டும்.
ம்
மீட்பு நடவடிக்கைகளும் துரிதமாக எடுக்கப்பட வேண்டும் என்றுதான் அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
கண்டிப்பாக எந்த வேலைக்கு அப்ளிகேஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு என்ஓசி தடையில்லா சான்று வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த அரசு அதிகாரிகளுடைய இந்த அட்டஸ்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் அதை வந்து தமிழக அரசு வந்து ரத்து செய்திருக்கிறது அப்படின்ட்டு வந்து ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது.
ஆமாம், ஒரு நல்ல அறிவிப்பு.
ரொம்ப நல்ல அறிவிப்பாக பார்க்கப்படுது.
ஏன்னா இந்த பட்டதாரிகளோ அல்லது வேலை தேடுபவர்களோ விண்ணப்பிக்க வேண்டும் என்றால் வந்து அவருடைய சான்றிதழுடைய நகலில் வந்து அட்டாச் லெட்டர் வாங்கணும். இந்த ஏ பி குரூப்பு ஏ அதிகாரிகள் அல்லது பி அதிகாரிகள்ட்ட கையெழுத்து வாங்க வேண்டும்.
ஆ
ஆனால் அட்டாச் அந்த நகரில் வந்து கையெழுத்து வாங்கினாலும் கூட அந்த நகலை கொடுக்கும்போது ஒரிஜினலை காட்ட வேண்டும்.
காட்டணும்.
அப்போ வந்து அந்த நகரில் கையெழுத்து வாங்கினதுக்கு மரியாதை இல்லாமல் போகிறது. எல்லாம் ஒன்று தான், ஒரிஜினல் கேட்கிறார்கள். இந்த நடைமுறை இருக்கிறது. இரண்டாவது அதுக்காக அலைய வேண்டும். அதாவது விண்ணப்பத்தில் அந்த சான்றிதழ் கையெழுத்து வாங்க வேண்டிய அலைய வேண்டியிருக்கிறது.
ஒரு பச்சை பச்சை
அதில் வந்து பண விரயம், நேர விரயங்கள் ஆகிறது. எனவே அதெல்லாம் இல்லாமல் இந்த உத்தரவை இப்போ பிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களே கையெழுத்து போட்டு, அதாவது வந்து ஒரிஜினலை காட்டி விட்டு நகலில் அவர்களே கையெழுத்து விட்டால் போதும், அவர்கள் முன்னிலையில் கையெழுத்து விட்டால் போதும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விதிமுறையை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம்
ஒரு மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டம் என்றே சொல்லலாம்.
நல்ல ஒரு திட்டம். இப்போ தீபாவளிக்காக பல நூறு பேருந்துகளை தமிழக அரசு இயக்குது. அதே நேரத்தில் மல்டி ஆக்சில் பேருந்துகளை நீங்கள் வந்து இயக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை. ஏன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது அப்படின்ட்டு வந்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
இந்த புகார் தெரிவிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கூட அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு மல்டி ஆக்சில் சொகுசு பேருந்துகளை தமிழக அரசு இயக்கணும்னு சரியான ஒரு தேவையான ஒரு கோரிக்கையாகத்தான் பார்க்கப்படுகிறது இது, இல்லைங்களா?
இப்போது வந்து மக்கள் வந்து சொகுசு பஸ்களில் பயணம் செய்யணும்னு ஆசைப்படுகிறார்கள். இப்போ ரயில்களில் பார்த்தீங்கன்னா அந்த சொகுசு பயணம் கிடைக்கிறது.
ம்
அதை தாண்டி வரும்போது பஸ் பயணம் என்றால் அது ஒரு நீண்ட தூர பயணம். இப்போ நெல்லை, கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற கோயம்புத்தூர் போன்ற இடங்களுக்கு போகும்போது ஒரு சொகுசான பயணத்தில் சென்று சரியான நேரத்தில் இறங்க வேண்டும், பணிகளை தொடங்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இப்போ நீங்கள் அரசு பஸ்ஸுகளை எடுத்துக்கொண்டால் இந்த பயண தூரங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லையோ கன்னியாகுமரிக்கோ ஏறக்குறைய வந்து நீண்ட தூரம், அதாவது 12, 14 மணி நேரம், 16 மணி நேரம் இருக்கிறார்கள். ஆனால் சொகுசு பேருந்தில் இன்று இரவு 10 மணிக்கு ஏற்படுத்தீர்கள் என்றால் காலையில் 6 மணிக்கு, 4:30 மணிக்கு, 5 மணிக்கு நெல்லை தூத்துக்குடியில் இறங்கி விடலாம்.
ம்
அப்படி ஒரு சொகுசான பயணத்தை கொண்டு போகிறாரு. இரண்டாவது வந்து அவர்களுக்கு இப்போதுன்னா அதில் வந்து நேரம் மிச்சமாகிறது, அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கான நேரம் கிடைக்கிறது. ஆனால் அரசு பஸ்ஸில் அதுக்காக தான் அவர் அரசு பஸ்ஸுகளை ஒதுக்கிவிட்டு ஆம்னி பஸ்ஸுகளுக்கு செல்கிறார்கள். ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆம்னி பஸ்காரர்கள் ஒரு கொள்ளை லாபம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது வந்து அரசு பஸ்ஸுகள் இயக்கிறதுக்கு அரசு அறிவித்திருக்கிறது, சிறப்பு பஸ்ஸுகளை இயக்க. இப்போ அல்ட்ரா சவுண்டுன்னு சொல்லி பஸ்ஸுகளை இயக்கிறார்கள். நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி இப்போ உட்கார்ந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சன்னலை நீங்கள் காற்றோட்டத்தக்கமாக திறக்க முடியாது, அல்லது காற்று அதிகமாக வந்தால் அது மூட முடியாது. அதான் இருக்கைகள் புதுசு, அந்த சாய்வு இருக்கைகளை பார்த்தீங்கன்னா சிலது இயங்கும் சிலது இயங்காமல் இருக்கும்.
ம்
ஏன்னா இது போன்ற இது போன்று இல்லாமல் அந்த பஸ்ஸுகளை நம்ம ஆம்னி பஸ்ஸுகளுக்கு இணையாக இப்போ நம்ம பயன்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ஆந்திரா பஸ்ஸுகள்லாம் அப்படி தான் இயங்குறது, கர்நாடகா பஸ்ஸுகள் ஆந்திரா பஸ்ஸுகள் அப்படி தான் இயங்குறது, சொகுசு பஸ்ஸுகள் அந்த ஆம்னி பஸ்ஸுகளுக்கு இணையாக இயங்குறது, கட்டணமும் குறைவாக இருக்கிறது, அங்கு மக்கள் பயணிக்கிறார்கள். அது போன்ற நிலையை இங்கே கொண்டு வர வேண்டும், தமிழ்நாடு அரசும் கையாள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லை, இன்னொரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்போது பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸுகளில் செல்கிறவர்கள் அதிக கட்டணம் வசூலிக்கிறார்கள் என்பதற்காக ஒரு ஸ்குவாட் அமைச்சிருக்கிறார்கள்.
ம்
இப்போ 13 ஸ்குவாட் அமைத்து அவர்கள் வந்து எல்லையில் நின்று சில இடங்களில் நின்று அந்த பஸ்ஸுகள் சரி இருக்கைகள் வசதிகளை பார்க்கிறார்கள், அதிக கட்டணம் வசூலிக்கிறார்கள் என்பதை கூட பார்க்கிறார்கள் சொல்ல அதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள் என்றால் கட்டணத்தை அரசு நிர்ணயிக்க வேண்டுங்கிறார்கள். இப்போ ஏசி பஸ்ஸுக்கு இவ்வளவு கட்டணம், நெல்லைக்கு போகிறதுக்கு இவ்வளோ கட்டணம், நாகர்கோவிலுக்கு போகிறதுக்கு இவ்வளோ கட்டணம், கன்னியாகுமரி போகிறதுக்கு இவ்வளோ கட்டணம், கோயம்புத்தூர் போகிறது இவ்வளோ கட்டணம்னு அரசு கட்டணத்தை நிர்ணயிக்க வேண்டும்.
ம்
அதே மாதிரி நான் ஏசி பஸ்ஸுகளுக்கு கட்டணத்தை நிர்ணயிக்க வேண்டும். இந்த கட்டணத்துக்கு அதிகபட்சமாக வாங்குகிறவர்களிடம் தண்டனை கொடுக்கலாம், லைசன்ஸ் ரத்து பண்ணலாம், அது அரசு நடவடிக்கை. ஆனால் கட்டணமே நிர்ணயிக்காத நிலையில் அவர்களை இப்போ அதாவது மக்களுக்கு போய் தீர வேண்டிய அவசரம், அந்த அவசரத்தில் 1000க்கு 1200 கட்டாலும் கொடுக்க தயாராக இருக்கிறார். நாளைக்கு தீபாவளி, நாளை காலை செல்ல வேண்டும். எனவே இந்த கட்டணத்தை நிர்ணயித்து அரசு அறிவிக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
அப்படி என்றால் வந்து அவங்க டிக்கெட் எடுக்கும்போது தூத்துக்குடிக்கா 800 ரூபா காசு கொடுத்து வாங்க முடியும். கட்டணமே நிர்ணயிக்காத நிலையில வந்து அந்த உள்ள புரோக்கர், அந்த பஸ் புரோக்கர்கள் என்ன கேட்கிறாரோ அதான் கொடுக்க வேண்டியா இருக்கிறது.
கட்டாயமாக கட்டாயமாக.
எனவே அதையே நிர்ணயிக்க வேண்டும் என்று தான் மக்கள் விரும்புகிறார்கள்.
குறிப்பாக ஒரு வழியாக அந்த மராட்டிய ஹரியானா மாநில தேர்தல் பிரச்சாரம் ஓஞ்சிருச்சு. 15ஆம் தேதி நாளைக்கு அநேகமாக வாக்குப்பதிவும் கூட நடக்க இருக்கிறது.
ஆமாம்,
பல விதமான வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய ஒரு சூறாவளி சுற்றுப்பயணமே மேற்கொண்டிருக்காங்க. கமல்நாத் போன ஹெலிகாப்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா நடுவானில் வந்து கோளாறு ஏற்பட்டு விவசாய நிலத்தில் இறங்கியிருக்கு. மோடி 2022க்குள்ளே அனைவருக்கும் சொந்த வீடுன்னு சொல்லியிருக்காரு. இது மராட்டி மாநிலத்திற்கு மட்டுமா இல்லை நாடு ஃபுல்லாவா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்கிறது. சொல்லுங்களேன் இந்த தேர்தல் பிரச்சாரம்.
அதாவது மக்களவைத் தேர்தலில் மோடி பிரச்சாரம், மோடி அலை என்று சொன்னார்கள். அது ஒரு அலையாகவே மாறிவிட்டது. ஏன்னா அவருக்கு கொடுத்த வாக்குறுதிகள், அவங்களுக்கு அந்த அது கூட அந்த அதை வடநாட்டு பத்திரிகைகளோ தொலைக்காட்சி சேனல்களோ அவருக்கு வந்து கொடுத்த பூஸ்ட், இவற்றின் காரணமாக ஏறக்குறைய அவர்களை நினைத்தே வெற்றி பெற்று விட்டார்கள். இப்போ அதே நிலைமை இப்போது இருக்கிறது. ஆனால் மக்கள் என்ன எதிர்பார்த்தார்களோ அந்த எந்த நலத்திட்டங்களும் மோடி அரசு வந்த பிறகு கிடைக்கவில்லை. அந்த வங்கிகள் அக்கௌண்ட் திறந்ததை தவிர, ரயில்வே கட்டணம் உயர்த்தப்பட்டதை தவிர வேற எந்த பயன்பாடும் வந்து சென்றடையவில்லை.
ம்
இதனால தான் இடைத்தேர்தல் நடந்த சில தொகுதிகளில் கூட ஏறக்குறைய பாரதிய ஜனதா பின்னடைவு சந்தித்தது. அந்த சரிவை ஈடுகட்டு வர வகையில் மோடி அலை இன்னும் வீசுகிறது, அல்லது பாரதிய ஜனதா அலை இன்னும் வீசுகிறது. மோடி அரசை மக்கள் வரவேற்கிறார்கள், வரவேற்றுக் கொண்டு இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தை உருவாக்குவதற்காக மோடி அவர்கள் டெல்லியை மறந்துவிட்டு ஹரியானாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் தீவிர பயணத்தை மேற்கொண்டார்கள். இந்த எல்லை பிரச்சனையில் கூட அவர் அதிகமாக கவனம் செலுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதாவது பாகிஸ்தான் அடிக்க ஏறக்குறைய துப்பாக்கி சூடு, கடைசியில் பீரங்கி தாக்குதல் வரைக்கும் வந்தார்கள். அதில் கூட அவர் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை அவர் கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா அந்த சிவசேனா வைத்தது, காங்கிரஸ் வைத்தது. அந்த அளவுக்கு இந்த இரண்டு மாநிலத்திலும் பிடித்தாதான் மோடி ஆட்சி நன்றாக இருக்கிறது என்ற சான்றிதழை பெற முடியும் என்பதற்காக தீவிர முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். என்ன நடக்கிறது என்பது என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, அதனுடைய வெளிப்பாடு என்ன என்பது 19 தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரச்சனை இது. இதனால தான் சண்டை வருது, இதனால தான் நமக்கும் இவங்களுக்கும் மோதல் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்ச ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப ஒரு அரசியல் தலைவர்கள் பிரச்சார மேடைகளில் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை தூண்டி விடுற மாதிரியாகத்தான் ஆகிறது.
ஆமாம்,
முன்னாள் அதிபர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட அதிபர் கூட சொல்லியிருந்தார், காஷ்மீரை வந்து நாங்கள் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு.
எங்க பூமிங்கிறார்.
ஆமாம், பெனாசிர் பூட்டோனுடைய மகன் பிலாவல் பூட்டோ கூட வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் பேசியிருக்கிறாரு. காஷ்மீர் விவகாரம் தான் இந்தியா பாகிஸ்தான் மோதலுக்கே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாகிஸ்தானை தாண்டி இந்தியாவுக்குள்ள இப்படி எந்த ஒரு அரசியல் தலைவருமே இப்படி ஒரு பேச்சு பேசுறதே கிடையாது. ஆனால் பாகிஸ்தான்ல மட்டும்தான் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அவங்களுக்கு தொடக்க, அதாவது மாநிலம் பாகிஸ்தான் இந்தியா பிரிக்கப்பட்ட காலத்திலிருந்து பாகிஸ்தான் அந்த ஜம்மு நமக்கு தான், அது நம்ம எல்லைக்குள்ளப்பட்டது, அது நமது மண், நமது மாநிலம் என்ற அடிப்படை. ஆனால் வந்து பாகிஸ்தான்காரர்களுக்கு வந்து ஆதி காலத்திலிருந்தே பாகிஸ்தானை இயற்கை செழிப்பு, அதை இயற்கை வளமிக்க, அதாவது செழிப்பான அந்த மாநிலத்தை தன் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி, அதற்காக தான் ஐநாவுக்கெல்லாம் சென்றார்கள்.
ம்
அந்த அந்த பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ பேசி தீர்த்து கொள்ளுங்கள் என்று. ஆனால் வந்து இது காஷ்மீர் வந்து பாகிஸ்தானுக்கு உரியது என்ற எல்லையில் இல்லை.
பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளுங்கள் என்று ஐநாவின் உத்தரவு பிரகாரம் தான் பேசி தீர்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
ஆக இது நமது பூமி, நமது மண், நமது மாநிலம். அந்த இதில் அந்த அடிப்படையில் நாம் உறுதியாக இருக்கிறோம். காஷ்மீர் நமக்கு தான் சொந்தம் என்று. ஆனாலும் அவர்களோட உள்ளுணர்வு அதுக்காக தான் அங்கே வந்து பிரிவினவாதத்தை தூண்டி கொண்டு விடுகிறார்கள். அங்குள்ள மக்களையே நாங்கள் பிரிவினவாதத்தை தூண்டிவிட்டு நாங்கள் காஷ்மீர் போக வேண்டும் என்ற ஒரு பிரிவினவாதத்தை தூண்டிவிட்டு அவர்களை ஆதரித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படியாவது நாம் காஷ்மீரை கைப்பற்றி விடலாம் என்று நாம் எந்த நிலையிலும் நாம் அதை விட்டு கொடுக்கறதுக்கு இந்தியா தயாராக இல்லை. இந்தியாவை விட்டு கொடுக்க முடியாது, நமது பூமி விட்டு கொடுக்க முடியாது. இருந்தாலும் அதை வைத்து தான் நமக்கு தொல்லை கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். அதான் இப்போ இவர் பெனாசிருடைய மகன் பூட்டா கூட இப்போ அதான் சொல்லி கொண்டு இருக்கிறார். அதாவது வந்து அது எங்கள் பூமி, நாங்கள் மீட்கும் வரை அந்த போராட்டம் தொடரும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்.
நிச்சயம்.
அவர் ஒரு இளங்கன்று தான், அது முதிய அரசியல்வாதி இல்லை. இப்போது அவர் தன்னுடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கிறார்.
இந்த ஒரு விஷயத்தை எடுத்தால் தான் அங்கே நாம் வளர முடியும்.
இந்த விஷயத்தை எடுத்தால்தான் மக்களிடம் செல்ல முடியும் என்ற உணர்வு அவருடைய ஏற்பட்டிருக்கிறத தவிர மற்றபடி அவருடைய நினைப்பதும் நினைக்கிறதும் நடக்க போறதில்லை, காண்கிற கனவும் பலிக்க போவதில்லை.
கண்டிப்பாக இந்த இயற்கை தான் எல்லாத்தையும் உருவாக்குது, இயற்கை தான் எல்லாத்தையும் உருக்குலைக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ஹூட் புயலால் ஒரு பெரிய அளவில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் ஒரு கணிசமான அளவுக்கு இந்த காற்றாலை மின்சாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வகையாக உதவி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம அதை ஏற்றுக்கவே முடியாது, அந்த சேதத்தெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றது கஷ்டம் அப்படின்னாலும் ஒரு வகையில் இது ஒரு உதவியாகவும் மாறி இருக்கு இந்த புயலினுடைய இது அப்படின்ட்டு உற்பத்தி கூட அதிகரிச்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு செய்தி கூட வந்திருக்குது இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம். அந்த கூட்கூட் புயல் வந்து வீசும்போது ஏற்கனவே தமிழ்நாட்டில் கூட கொஞ்சம் பரவலாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ம்
வானிலை ஆய்வு மையம் அதான் சொல்லியது. அந்த கரையை கடக்கும்போது அதனுடைய பாதிப்பு எதிரொலியாக நமக்கு மழை பொலிவு இருக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் சிறு துளி கூட விழுந்ததாக தகவல் இல்லை. ஆனால் ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கிறது. காற்று வீசியதால், ஏன்னா காற்றாலை வந்து காற்றை நம்பிதான் இருக்கிறது. காற்று வீசினால் காற்றாலையின் உற்பத்தி, மின் உற்பத்தி அதிகமாகும்.
ம்.
அந்த வகையில் வந்து அந்த காற்றாலை இருக்கிற பகுதிகளில் வந்து அதிகமாக காற்று வீசி இருக்கிறது. அதனால நமக்கு ஒரு நல்ல பயன் கிடைத்திருக்கிறது, மின் உற்பத்தி அதிகரித்திருக்கிறது.
குறிப்பாக இந்த மௌலிவாக்கம் கட்டிட விபத்தில் கூட அவசரமாக எதுக்காக நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சீங்க அப்படின்ட்டு வந்து ஒரு விளக்கம் கேட்டிருக்குது நீதிமன்றம்.
ஆமாம் ஆமாம்.
அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகுபதி கமிஷன் போட்டு எதுக்காக அவசர அவசரமாக தாக்கல் செய்யப்பட்டதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விரைவாக நீங்கள் வந்து அது தொடர்பான ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கு. அதே போல் இன்னொரு விஷயம் கூட வந்து பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த சென்னையில் இந்த மெட்ரோ ட்ரெயின் பணிகளுக்காக பல இடங்கள்ல இருந்த மரங்கள் எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அழிக்கப்பட்டது, பாதைகள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கு, நிறைய விஷயம் இந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டிருக்குது. இதில் ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா நம்ம ஃபாரின்லலாம் பார்த்தா மரத்தை அப்படியே வேரோடு அப்படியே தூக்கிட்டு போய் இன்னொரு இடத்துல அப்படியே நட்டு வச்சிருவாங்க, ஊன்றிடுவாங்க. அந்த மாதிரியும் ஒரு ஒரு பாதுகாப்பாக வேரோடு அகற்றப்பட்ட ஒரு மரம் வந்து துளிர்விட்டு வருவதாக சொல்லி அதிகாரிகள் ரொம்ப மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த இடத்துல அது அந்த மாதிரி செஞ்சாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நீதிமன்றமே என்ன சொல்லுகிறாருன்னா, இப்போ மரங்கள் குறைந்தனால தான் மழை பொழிவு குறைந்திருக்கிறது என்று எல்லாரும் சொல்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
வெப்பச்சலனம் அதிகமாகிவிட்டது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே அரசு வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக அல்லது வேறு திட்டங்களுக்கு இடையூறாக உள்ள மரங்களை வெட்டும் போது 2 மரங்கள் வெட்டினால் 2 மரங்கள் ஒரு இடத்தில் நட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூட ஒரு கருத்து தெரிவித்திருந்தது.
ம்
இப்போது இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்.
ம்
அதாவது ஒரு முக்கியமான மரங்கள் அதாவது வரலாற்று சிறப்புமிக்க மரங்கள் இடையூறாக இருக்கும்போது அகற்றும் போது அதை அப்படியே எடுத்து வேரோடு எடுத்து இன்னொரு இடத்தில் நட வேண்டும், நட்டால் வளரும் என்ற ஒரு தொழில்நுட்பம் இப்போது இருக்கிறது. இந்த தொழில்நுட்பம் ஏறக்குறைய முதல் முதலில் திருப்பூரில் அமல்படுத்தப்பட்டது. திருப்பூரிலிருந்து ஒரு விரிவாக்கத்துக்கு தேவையான மரம், அது வந்து மக்கள் வணங்கி கொண்டிருந்த இடம், ஒரு மரம் வணக்கத்துக்குரிய மரமாக இருந்த மரத்தை வேரோடு எடுத்து கொண்டு போய் அதே அளவு குழி தோண்டி அங்கு வைத்து உரமிட்டு தண்ணீர் ஊற்றி வளர்த்தார்கள்.
ம்
அந்த மரம் அழகாக துளிர் விட்டது.
ம்
ஏறக்குறைய அதுதான் அப்போது முதல் தடவை என்று சொல்லப்பட்டது. இப்போது அதே முறையை இங்கு கையாண்டிருக்கிறார்கள். ஒரு மகிழ்ச்சி தரத்தக்க செய்தி.
ம்
அதாவது வரலாற்று சிறப்புமிக்க மரங்கள், தரமான மரங்கள், அரிய மரங்களை அப்படி செய்கிறார்கள். மற்ற மரங்களை கூட அவர்கள் வெட்டும் போது அவருடைய முக்கியமான கிளைகளை வெட்டி வேறு இடத்தை துளிரோட வைக்கிறார்கள்.
ஆ
அந்த மரங்களும் துளிர் விட்டு இருக்கிறது. எனவே இது போன்ற நடைமுறை இது ஒரு முன்மாதிரியான நடவடிக்கை.
ஆ
இதை வந்து மற்றவர்களும் கடைபிடிக்க வேண்டும். அரசு இது மெட்ரோ கடைபிடித்திருக்கிறது. இதே திட்டத்தை மாநகராட்சினாலும் சரி, நகராட்சினாலும் சரி, ஊராட்சி என்றாலும் சரி, எல்லா தரப்பினரும் எல்லா துறையினரும் பின்பற்றினால் நிச்சயமாக மரங்கள் அழியாது. இன்னும் சிறப்பாக நாம் எதிர்பார்க்கிற மரங்களும் வளரும், மழை பொலிவும் நமக்கு கிடைக்கும்.
கட்டாயமாக கட்டாயமாக. கிட்டத்தட்ட ஒரு 13 ஆய்வு குழுக்கள் அமைச்சிருக்கிறாங்க இந்த சுங்கச்சாவடிகளில் கட்டண கொள்ளை நடக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. அது பற்றி சொல்லுங்களேன், ஆம்னி பஸ்கள் ஆய்வுக்குன்னு.
ஆமாம், இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன கருத்து தான்.
ஆ
இப்போ வந்து ஆம்னி பஸ்களை சுங்கச்சாவடிகளில் மறித்து அங்கே பஸ்களை சோதனையிட்டு அவர்களுடைய பயன்களிடம் எவ்வளோ கட்டணம் வசூலித்தார்கள், இப்போ கூடுதல் கொள்ளை என்று சொல்லி கொண்டிருக்கிறோம் அல்லவா, ஏதாவது அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டதா என்று ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அந்த பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம்
அதற்காக அந்த குழுவை அமைத்திருக்கிறார்கள். இதற்காக தான் பயணிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் இந்த ஆய்வுக்கு முன்னால் கட்டணத்தை நிர்ணயித்து விடுங்கள்ங்கிறார்.
ஆ
கட்டணத்தை நிர்ணயித்த பிறகுதானே இப்போ நெல்லை சென்னையிலேருந்து நெல்லைக்கு வந்து 800 ரூபா கட்டணம் இன்னும் ஒரு கட்டணத்தை அரசு நிர்ணயிக்கும் போது அங்கே பயணிட வந்து 1000 ரூபா வாங்கியிருந்தால் அவங்க சொல்லுவார்கள், நாங்கள் 1000 ரூபா கொடுத்து பயணம் செய்தோம் என்று.
ம் ம்
அப்போது அதன் அடிப்படையில் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் பயணிகள் விருப்பமாக இருக்கிறது.
ம்
ஆனால் இதற்கான நடவடிக்கையை தான் அரசு எடுக்க வேண்டும் என்று தான் எல்லா பயணிகளும் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இன்னைக்கு வந்த கிட்டத்தட்ட ஓரளவு முக்கியமான செய்திகள் எல்லாத்த பற்றியும் பார்த்துட்டோம். நம்ம தொடர்ந்து நம்ம நாளைக்கு பேசலாம். நேயர்களே, பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சி இன்றைய நாளிதழ்களில் வந்த சில முக்கியமான செய்திகள் பற்றிய ஒரு அலசலை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சி இத்தோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.